பாஜை <cin> பாஜி <stereotype> <muchika> <normalmente>.

சரி ஓ பண்ணிவிடு போட்டோம் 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 யா ப்ரோ கொள்ளு இந்த டாட்டா வந்துட்டேirிருப்படியா முன்னாடி எத்தனை பேர் போகுது ஒன்றா போட்டு போட்டோம் ரைட் அப்படியே போட்டோம் நான் அப்படியே போட்டோம் அப்படியே போ

Ayo di pomo pun. Bodoh. और और मंडप का आसिन ओड

தேனி மாவட்டம் முதல் கொடி எடுத்து முதல் மாடு தனியா தேனி மாவட்டம் யாரும் நடிக்காது முதல் குடி எடுத்து முதல் மாடு தனியா

கருப்புசாமி தினை நாகராஜ ஐயனார் செல்வ மணிகண்டி செல்வ மணிகண்டர் தட்டம் பெட்டிய ஓட்டி வருகின்ற புதுப்பட்டி புதுப்பட்டி குமார் புதுப்பட்டி குமார் மணிக்குண்டிக்கு முன்னே போட வேண்டியதா போக வேண்டிய முதலில் கொடியெடுத்து முதலாவது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தன்னை தக்க தக்கமைப்பு வந்து கொண்டிருக்கிறார்